சித்தர்கலை குறிப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு என்னமாப்பா சொல்ல வந்திருக்கீங்க ஆன்மீக தகவல் அப்படின்னா சுவாமி, இன்னைக்கு இந்த கலியுகத்துல நம்மளுடைய மனைவியை வந்து நம்ம பார்ப்பது மட்டும் அல்லாமல் பிறருடைய மனைவியும் சேர்த்து நம்ம வந்து பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு வாழக்கூடிய ஒரு உலகத்துல இன்னைக்கு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதானே உண்மை. எவ்வளவு செய்திகள் நம்ம காதுல வந்து நம்ம வந்து கலியுகத்துல வந்து கேட்டிருக்கோம். ஆனா இதே கலியுகத்துல ராமகிருஷ்ணன் பகவான் வந்து தன்னுடைய மனைவியாகிய சாரதா தேவி அம்மையார அதாவது கணவன் மனைவி உறவு என்பதே தாம்பத்திய உறவு தான். உடலும் உடலும் மனமும் மனமும் இணைந்து ஒரு ஆன்மாவை கொடுப்பது. அந்த மாதிரி ஏதோ ஒரு உறவும் இல்லாமல் தன்னுடைய மனைவியை தான் வணங்கும் காளி தேவியாகவே பார்த்தாரு, பூஜித்தாரு. அப்ப அந்த இடத்துல அவருடைய பக்தி எப்படி இருக்குங்கிறது நம்ம வேண்டாம். ஆனா அவருடைய ஞானம் பாருங்க எப்படி இருந்திருக்குன்னு. அது மட்டும் அல்லாமல் பார்க்கக்கூடிய அனைத்து பெண்களையுமே தான் வணங்கும் காளி தேவியாகவே அவர் பார்த்தாரு. அப்ப அவரை அப்படி பார்க்க வச்சது எது? நாமளால நம்ம ஏன் அப்படி பார்க்க முடியல? பெண்கள்னாவே நம்ம ஏன் வந்து ஆசைப்படுறோம்? நமக்கு ஒரு பொருள் கிடைச்சிருக்குன்னா அது மீது மட்டுமே பற்று வைக்காம இன்னும் பத்தல பெண்கள் நமக்கு அப்படின்னு சொல்லி கொடூரமான ஒரு மோகத்திலேயே காமத்திலேயே நம்ம ஏன் போய் விழுவுறோம் ஒரு எண்ணங்களால. இப்போ பிறர் நம்ம மனைவி விட்டுட்டு பிறர் மனைவியை நீங்க வந்து விரும்பலினாலும் பரவாயில்ல, ஆனா எண்ணத்தால வாழுவோம். ஒரு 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 சொல்ல முடியாத ஒரு கற்பனையில வந்து நம்ம வந்து வாழ ஆரம்பிப்போம். இந்த மாதிரி மனிதர்கள் வந்து இருக்காங்க. ஆனா இந்த கலியுகத்திலயுமே நம்ம ராமகிருஷ்ண பகவான் எப்படி வாழ்ந்திருக்காரு பாருங்க, எப்படி வாழ்ந்தாரு, அவரால் எப்படி முடிஞ்சது இந்த தன்மையோடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுதான் சுவாமி உண்மையான ஞானத்தில் தோன்றக்கூடிய பக்தி. வெறும் பக்தியில நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா இந்நிலையை அடைய முடியாது. நம்மள நம்மளே உணர்ந்து நம்மளை கடக்கும் போது நமக்குன்னு ஒரு முழுமையா உண்மையான ஒரு தெய்வம் நம்ம உடம்புக்குள்ள வந்து நம்மளை வழி நடத்தும். சிவ சிவ. அது காளியா இருக்கலாம், சித்தர்களா இருக்கலாம், ஞானிகளா இருக்கலாம், இயேசுவா இருக்கலாம், புத்தரா இருக்கலாம், நபிகள் நாயகம் ஐயாவா இருக்கலாம், ஏன் நம்ம இறந்து போன முன்னோர்களா கூட இருக்கலாம், நல்லா வாழ்ந்த காவல் தெய்வங்களா கூட இருக்கலாம். அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப உடம்புக்குள் வந்து வழி நடத்துவாங்க. அப்படி ராமகிருஷ்ண பகவானுடைய உயிருக்குள்ளேயே உயிரா வந்தவதான் காளி. அதனால எல்லா உயிரையுமே தன்னுடைய அம்சமாகவே அவர் வந்து பார்த்தாரு. எப்படி பார்த்தாரு?
ஞானத்தோடு பக்தியில இருந்தார். சிலை வழிபாடு ஞானிக்கு தேவையில்லை என்றென்றும். ஆனா அவர் ஞானியா இருக்கும் போது சிலை வழிபாட்டுல இருந்திருக்கார் ராமகிருஷ்ண பகவான். அப்ப ஞானத்தில் பக்தியை வந்து அவர் நாடி இருக்காரு. தன்னை தானே உணர்ந்து அந்த உணர்வதற்கு யார் காரணமா இருந்திருக்காங்களோ அந்த உருவத்தை வந்து அவர் வந்து திடமா, அந்த உருவங்கிறது உடல் தான், தன் உடலை திடமாக பிடித்து கொண்டு ஞானத்தோடு பக்தியில ஒரு சேவையா காளிக்கு அவர் வந்து முழுக்க முழுக்க தன்னையே அர்ப்பணம் செஞ்சிட்டாரு. அப்ப நம்மளால நம்ம மனைவி கிட்டேயே நம்ம வந்து நம்மள நம்ம அர்ப்பணம் செய்ய முடியல. நம்ம உடலையோ மனதையோ, உடலை கொடுத்துறோம், மனசை யாருமே கொடுக்க மாட்டேங்கிறோம், அர்ப்பணம் நம்மளால செய்ய முடியல. அப்படிங்கும் போது இறைவன் கெட்ட, நம்மளோட இறைவன் கெட்ட நம்ம எங்க போய் சேர்றோமோ அவர்கிட்ட எப்படி நம்மளோட உடல் பொருள் ஆவியை வந்து நம்ம எப்படி வந்து சரணாகதி செய்ய முடியும்? ராமகிருஷ்ண பகவான் காளி தேவி கிட்ட ஞானத்தில் பக்தியில் சரணாகதி அடைஞ்சாரு. சரணம் அப்படின்னா கதினா காற்று, தன்னுடைய உயிர் காற்றை வந்து அவங்களுடைய பொற்பாதத்துல திருவடியில வந்து சரணம் அடைஞ்சிட்டாங்க. தன்னையே அவங்க வந்து தியாகம் செஞ்சிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒவ்வொரு உயிருமே நம்மள நம்ம வளர்த்திக்கிட்டோம் ஆன்மீகத்துல அப்படின்னா நிச்சயமா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ராமகிருஷ்ண பகவான் தான். பெண்கள் நம்ம எல்லாருமே சாரதா தேவி அம்மையார் தான். சிவ சிவ. அப்ப நம்மளை கெடுப்பதும் நம்மளை அழிப்பதும் ஆபத்துக்கு தள்ளப்படுவதும் துன்பத்தை கொடுக்கறதும் துயரத்தை கொடுக்கறது துக்கத்தை கொடுக்கறது கொடூரத்தை கொடுக்கறதுல எது அப்படின்னா எண்ணங்கள். அந்த எண்ணத்தை சரி செஞ்சு சீரா அமைத்து எல்லாம் ஒன்றே, எல்லாமே பரபிரம்மம் தான் அப்படின்னு எந்த உயிர் பாக்குதோ அந்த உயிருக்கு இந்த கலிகாலத்திலையும் இறைவி வந்து காட்சி கொடுப்பா, நிச்சயமா வந்து அழைச்சிட்டு போவா. சிந்திச்சு பாருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.